அதுபோல பல மடங்களை நான் பார்த்ததிலே இங்கு மேடையிலே பொதுவாக தவறாக சொல்லக்கூடாது அர்த்தம் இல்ல யார் குறையுடைய ஒரு மனிதனோ அவன் தான் நான் குறையுடையவனாக இருக்கின்றேன் ஆன்மீகத்துக்கு எதுவுமே செய்யவில்லை நான் நான் பார்த்த அளவிலே அதுல இன்றைக்கு நமது கோவை மாவட்டம் செய்த பெரிய தவ பயன் இன்றைக்கு இரண்டு பேர் ஆதீனங்களும் இன்றைக்கு தமிழகத்திலே பம்பரமாக சுத்திக் கொண்டிருப்பதை அறிவோம் அவர்களை வைத்துக் கொண்டு முகசதியாக பேசுவதல்ல அவர்களுக்கு இதெல்லாம் தேவையில்லாத ஒன்று முற்றும் பரப்ப வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்கள் சுந்தரசாமி அவர்கள் அவர் வைத்திருக்கிற கும்பாபிஷேகம் கணக்கிட்டால் இன்றைக்கு ஆயிரக்கணக்கை தாண்டிவிட்டது அதுபோல நமது சுந்தரசாமி அவர்களும் இன்றைக்கு எவ்வளவு காரியங்களை மிக வேகமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் அளவிலே செய்து கொண்டிருக்கின்றார்கள் மற்ற மடங்கள் எல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கின்றனவே என்றுதான் என்னுடைய ஆதரவம் அதிலே சும்மா எல்லாம் என்று அவர்கள் என்று ஆண்டு பேரும் காசு கொடுத்த ஊர்ல பெரியவான்

பல ஆன்மீக வாழ்க்கையில் உங்களுடைய வளர்ந்து வருகிறீர்கள் உங்களுடைய நிறைந்த அன்புக்கும் அதே நேரத்தில் சிறந்ததாகிய ஆன்மீக உணர்வுக்கும் அந்த விவரங்கள் வேளாண் ஆகவும் ಮಗಾನು ಎಲ್ಲುಮಮೂರ್ತಿ ಅವರು நான் தொற்ற எல்லோரும் பெற வேண்டும் என்று ஆர்வம் கொண்டவர் தொடர்ந்து செயல்படுகின்ற ஒரு சிறந்த தொண்டராக விளங்குகிறார் அப்படி ஒரு சிறந்த சமய அமைப்பு கூடியதாக இருந்து செயலாற்றி வருகிறது தியான மண்டபம் துணையாக தியானம் என்று சொன்னால் நீண்ட நெடுஞ்சாலமாக நம்முடைய அருளாளர்கள் வழங்கி வருகின்ற அதற்கு உரிய சொல்ல கொள்ளுகின்ற ஒன்று ஒன்றுதல் என்று பெயர் சிறப்பாக அப்பரடிகள் கூறுவார் ஒன்றி இருந்து நினைமண்கள் உந்தமக்கு ஊனம் இல்லை மனித இனம் வாழ்வாங்கு வாழ்கிற வாழ்க்கைக்குரிய சிறந்த பேர்களை பெற்றிருக்கிறது இந்த மனித உயிரை சிறப்பிக்கின்ற வாழ்க்கை நமக்கு பெருமையுடையதாக அமைய வேண்டும் என்றால் அதற்காக நாம் ஏற்படுகின்ற ஒன்று ஒன்றுதல் ஆரம்பிப்படுத்த மனிதன் புலன் மொழியிலே சென்று பொறிகளின் வாசிக்கு கட்டுப்பட்டு அதன் வழியிலே தன்னை எங்கேயோ தடுமாறுகின்ற ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு சென்று இடப்படுகின்ற இடர்பாட்டிலே இருந்து விடுதலை பெறுவதற்கான வாய்ப்பை பெறுவதற்கு துணை செய்வதாக இருப்பதுதான் ஒன்றுதல் என்று பெயர் அதனை அப்பரடிகள் மிக அழகாக சொன்ன ஒன்றில் இருந்து நினைவிற உங்களுக்கு ஓணம் இல்லை என்று சொன்னார் ஓணம் என்று சொன்னால் புறத்தில இருக்கின்ற உறுப்புகள் ஓணமாக இருப்பது ஒரு பக்கம் அந்த ஓனம் பெரியதல்ல விட பெரிய ஓணம் அகத்தில இருக்கின்ற ஓணம் அது முடங்கி கிடக்குமானால் திருங்கி கிடக்குமானால்